வணக்கம் மக்களே, நான் உங்க CAR FACTORY Balamurugan பேசுகிறேன். ஸோ எப்பவும் போல வீடியோவில் used car review தான். நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா ஜான் கார்ஸ் தாங்க வந்திருக்கோம். கிருஷ்ணகிரி ஜான் கார்ஸ். ஸோ ஜான் கார்ஸ்னாலே low budget low budget low budget தான். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு five seater, seven seater, nine seater எல்லா வண்டியும் மிக்ஸ் பண்ணி தான் போட போகிறோம். ஸோ ஜான் கார்ஸ் பொறுத்த வரைக்கும் அதான், உங்கள் கையில் ஒரு ஒரு லட்ச ரூபாய் இருந்தால் போதும், அவங்கள்ட்ட கொடுத்துட்டு சூப்பரான வண்டி வாங்கலாம். சின்ன வண்டி, பெரிய வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் இருக்கும். ஸோ இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் எல்லா வண்டியும் மிக்ஸ் பண்ணி தான் பார்க்க போகிறோம். ஸோ இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த சென்னை ஹைவேஸில் சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. நம்ம கிருஷ்ணகிரி பஸ் ஸ்டாண்டுலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குங்க. லெஃப்ட் சைடு இருக்குது. அதாவது சென்னை ஹைவேஸில் லெஃப்ட் சைடு இருக்குது. அந்த சுண்டம்பட்டியை தாண்டோடனே லெஃப்ட்டில் ஒரு சர்ச் ஒன்று வரும். அந்த சர்ச்சை தாண்டோடனே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் கார்ஸ் இருக்குங்க. ஸோ லோ பட்ஜெட்டில் நீங்கள் கிருஷ்ணகிரியில் கார் வாங்க நினச்சிங்கன்னா நேராக ஜான் கார்ஸ் வந்துடலாம். எல்லா டைப் கார்ஸுமே இருக்குங்க. லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் எல்லா வண்டியுமே இருக்குது. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம், என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பண்ணி தட்டி விட்டுருங்க.
வணக்கம் மக்களே, நாம் அந்த வீடியோவில் முதல்ல பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கி ஸ்விஃப்ட் டிசையர் தாங்க பார்க்க போகிறோம். டிசையர் அப்படின்னாலே உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் குறையாமல் கிடைக்கும். லோக்கல் யூஸு, லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டிங்க. நிறைய ஸ்பேஸ் இருக்கும். செடன் டைப் வண்டி. பின்னாடி டிக்கியெல்லாம் பெருசாக இருக்கும். நிறைய லக்கேஜ் வைக்கலாம். வெளியூர் போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வண்டி செலவு பார்த்தீங்கன்னா மற்ற வண்டியை கம்பேர் பண்ணும்போது இந்த வண்டி ரொம்ப ரொம்ப செலவு கம்மியாக தான் வைக்கும். ரிவர்ஸ் கேமராவோட இருக்குங்க. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. மாருதி சுசுக்கி ஸ்விஃப்ட் டிசையர் விடிஐ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்காங்க. டிஎன் ஜீரோ செவன். இது வரைக்கும் ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசு. அடுத்து ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். டயர் சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. சீட் கவர் பாருங்கள், சூப்பராக போட்டிருக்காங்க. ஒரு குவாலிட்டியான சீட் கவரு. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock seat cover போட்டிருக்காங்க. ஒரு குவாலிட்டியான வண்டிங்க, டீசல் வண்டி. வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறாங்க. இந்த வண்டிக்கு மூணு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நல்ல வண்டி, நல்ல கண்டிஷனில் இருக்குது. நாலு லட்சத்தி பத்தாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா மற்ற டீட்டெயில் எல்லாமே சொல்லுவாங்க. மக்களே, அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் பெரிய வண்டிங்க. நைன் சீட்டர், உள்ள ஒம்பது பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க, ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கம்மி பண்ணி வாங்கலாம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் டாடா சுமோ விக்டா இஎக்ஸு. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒம்பது பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பதிமூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லோக்கல் யூஸுக்கு அருமையான வண்டி.
ரெண்டாயிரத்தி பதினோரு மாடலுங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஃபியூயல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ இந்த வண்டிக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்காங்க. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் A C, power steering, seat cover போட்டிருக்காங்க. ஸோ நல்ல வண்டிங்க, நேரில் வந்து பாருங்கள். ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு லோன் வசதியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு லட்சம் வரைக்கும் லோக்கல் ஃபைனான்ஸில் பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் இருக்குது, அந்த நம்பர் கால் பண்ணி கேட்டிங்கன்னா டீட்டெயில் சொல்லுவாங்க. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டிங்க, ஆக்டிவ் எஸ்எக்ஸ் வேரியண்ட்டு. ஒரு சூப்பரான வண்டிங்க, நல்ல மைலேஜ் கொடுக்கும். டீசல் வண்டிங்க, இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஐ டுவெண்ட்டி அப்படிங்கிற போது உள்ள அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. செம்ம லக்ஸூரியஸாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி பிக்கப்பும் சூப்பராக இருக்கும். எஸ்எக்ஸ் வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. White colour, fuel diesel, insurance லைவ்ல இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ வண்டியை பொறுத்த வரைக்கும் டாப் எண்ட் மாடலுங்க, ஃபுல் ஆப்ஷன் வந்துடும். ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock, seat cover போட்டிருக்காங்க. Air bag, A B S brake, reverse sensor இருக்குது, சீட் கவர் இருக்குது, இன்பில்ட் செட்டு வந்துடும். வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. சேஃப்டியான வண்டி, ரெண்டு ஏர் பேக்கோட வந்துடும். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. அடுத்து பார்க்க போகிற பெரிய வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோ தான் பார்க்க போகிறோம். செவன் சீட்டர். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினோரு மாடலுங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. T N zero nine, fuel diesel, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு பிராண்ட் நியூ புதுசு, பின்னாடி பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். பெரிய வண்டி, பதிமூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock, seat cover போட்டிருக்காங்க. ஸோ நல்ல வண்டி மக்களே. இந்த வண்டி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். நேரில் வந்து பாருங்கள், முன்ன பின்ன பேசி பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து மூன்றரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க.
அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகோ மான்சாங்க. ஸோ இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் தான் சொல்கிறாங்க. மான்சா அப்படிங்கிறப்போ செடன் டைப் வண்டிங்க. இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். நல்ல பெரிய வண்டி. அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பின்னாடி டிக்கெல்லாம் பெருசாக இருக்குது, நிறைய லக்கேஜ் வைக்கலாம். லோக்கல் யூஸுக்கு சூப்பராக செட் ஆகிற வண்டி. ரெண்டாயிரத்தி பதினோரு மாடலுங்க. டிஎன் எழுபத்தி நாலு, ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock seat cover போட்டிருக்காங்க. நேரில் வந்து பாருங்கள், சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நல்ல வண்டிங்க, குவாலிட்டியாக இருக்குது. வெறும் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறாயிரம் வரைக்கும் உங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸில் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. அடுத்து பார்க்க போகிற வண்டியுமே லோ பட்ஜெட் வண்டி தாங்க. ஃபோர்டு ஃபியஸ்டா தான் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் தொண்ணூற்றி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே power window, central lock seat cover போட்டிருக்காங்க. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லோக்கல் யூஸ், லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். இந்த வண்டியுமே நல்ல பெரிய வண்டிங்க, நல்ல லக்ஸூரியஸாக இருக்கும். பின்னாடி டிக்கியுமே பெருசாக இருக்கும், நிறைய லக்கேஜும் வைக்கலாம். வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த வண்டிக்கே லோன் வசதி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. நல்ல வண்டி. A C, power steering, power window எல்லாமே இருக்குங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் தான். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் சாண்ட்ரோ ஜிங்கு தாங்க பார்க்க போகிறோம். சாண்ட்ரோ அப்படிங்கிற போது சின்ன வண்டிங்க. உள்ள நாலுலேருந்து அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். நீங்கள் ஓட்டலாம் ஓட்டலாம் ஓட்டிக்கிட்டே இருக்கலாம். லோக்கல் யூஸுக்கு சூப்பரான வண்டி. ஓட்டி பழகிறதுக்கு பக்காவாக செட் ஆகும். இந்த வண்டிக்கு டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. நாலு டயருமே புதுசாக போட்டிருக்காங்க. அடுத்து ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல் ஜான் சாண்ட்ரோ ஜிங்கு ஜிஎல்எஸ். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் எண்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபிஎல் பெட்ரோல், இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசு. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு ரெண்டு window power window, central lock seat cover போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான்.
மக்களை, அடுத்து பார்க்க போகிற வண்டியுமே பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் வண்டி தான். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸே பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் தாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஃபியூயல், டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ புதுசு. ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ ஃபோர்டு ஃபிகோ அப்படிங்கிற போது உங்களுக்கு இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஒரு ஹேட்ச்பேக் டைப் வண்டி, அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாம். A C, power steering, power window, central lock, seat cover போட்டிருக்காங்க. வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சம் வரைக்கும் லோக்கல் ஃபைனான்ஸில் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இந்த வீடியோவில் கடைசியாக பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. பெட்ரோல் வித் உங்களுக்கு கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. பெட்ரோல் யூஸ் பண்ணிக்கலாம், கேஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ஹூண்டா இயான். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் எழுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். A C, power steering, seat cover போட்டிருக்காங்க. பெட்ரோல் இது உங்களுக்கு கம்பெனி கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. நாலுலேருந்து அஞ்சு பேர் உட்காரலாம். பதினெட்டு கிலோமீட்டர் உங்களுக்கு குறையாம மைலேஜ் கிடைக்கும். மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே முக்கால் லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். A C, power steering, seat cover இருக்குது. ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். வீடியோவில் நம்பர் இருக்குது மக்களே.